ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று மாலை 6 மணிக்கு நேரலையில் ஜோதிடர் பழனிமுருகன் ஐயா அவர்கள் உங்கள் அனைவரையும் சந்திக்க உள்ளார்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி வாஸ்து ரீதியா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, உங்க வீட்டுல வாஸ்து கோளாறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத ஜோதிடர் பழனிமுருகன் ஐயா அவர்கள் கிட்ட நேரலையில நீங்க டைரக்டாவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லியும் நீங்க ஜாதகம் பார்க்கலாம். இல்ல உங்களோட date of birth, time of birth சொல்லி கூட ஜாதகம் சில பேருக்கு இருக்காது இல்லையா? அப்போ date of birth, time of birth சொல்லி நீங்க ஜாதகத்தை கணித்துக் கொள்ளலாம். பெயர், ராசி, லக்னம், நட்சத்திரம் இதெல்லாம் தெரிஞ்சா கூட உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க செஞ்சா இன்னும் வளர்ச்சி கிடைக்கும்னு நிறைய விஷயங்கள் ஐயா நம்ம கிட்ட சொல்ல இருக்காங்க. நேரலையில் இலவசமாக ஜோதிடம் பார்ப்பதற்கு அற்புத வாய்ப்பு, தவற விட்டுறாதீங்க. இன்று மாலை 6 மணிக்கு உடனே வீடியோல தெரியிற நம்பரை குறிச்சு வச்சுக்கிட்டு 6 மணிக்கு கால் பண்ணுங்க.